அமைகின்ற களங்கள் அடுக்கடுக்காக ஆயிரம் ஆயிரமாக வந்தாலும் அவற்றுக்கெல்லாம் அஞ்சாமல் கண் துஞ்சாமல் மின்னலன பாய்ந்து வரும் பகைவரின் வேலுக்கு தன் மார்பை காட்டுகின்ற வீர உணர்ச்சியோடு அஞ்சுகத்தாய் பெற்றெடுத்த பொன்மணியாய் புகழ் மலராய் இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காது இயக்குகின்ற ஆருயிர் அண்ணன் டாக்டர் கலைஞர் அவர்களே என்று பதிமூன்று ஆண்டுகளுக்கு முன்னர் இதே மேடையில் இந்த இடத்திலே அமைக்கப்பட்ட ஒலிபெருக்கியில் வான்புகழ் வள்ளுவம் என்ற நூலினை சகோதரர் சண்முகநாதன் கொண்டு வந்து கொடுத்து தம்பி வைகோவுக்கு என்ற கலைஞரின் சித்திர கையெழுத்துடன் இந்த நூல் வெளியீட்டு விழாவிலே நீங்கள் உரையாற்ற வேண்டும் என்ற வாய்ப்பினை வழங்கியதற்கு நெஞ்சமெல்லாம் புலகாங்கிதம் பொங்கி வழிய நன்றி தெரிவித்த அந்த நிகழ்வுக்கு பின்னர் ஆண்டுகள் பதிமூன்று கடந்ததற்கு பின்னர் அறிவாலய வளாகத்தில் கலைஞர் மண்டபத்தில் என் உயிரினும் மேலான உடன்பிறப்புகளே, இந்த தளகர்த்தர் உங்களுக்கு தலைவராவார் என்று இயற்கையால் தீர்மானிக்கப்பட்ட கொடையாக வந்து வாய்த்திருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர், சட்டமன்றத்தின் எதிர்க்கட்சி தலைவர், இந்திய அரசியலில் இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் நடைபெறுகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் புதுவை உள்ளிட்ட நாற்பது தொகுதிகளிலும் தன் தலைமையில் இருக்கக்கூடிய அணி வெற்றி கொடி நாட்டிற்று என்ற பெருமையுடன் டெல்லி பட்டணத்தில் சதுரங்க காய்கள் நகர்த்தப்படுகிற போது அதை தீர்மானிக்கின்ற பிரதான சக்தியாக திகழப்போகிற ஒரு தலைவனுக்கு அறுபத்தி ஆறாவது பிறந்த நாள் விழா, அது உணர்ச்சிகளின் திருவிழா. நெருக்கடி நிலை பிரகடனம் செய்யப்பட்டது. நள்ளிரவு ஜூன் இருபத்தி ஐந்து லோகநாயகர் ஜெயபிரகாஷ் நாராயணன் உள்ளிட்டோர் கைது செய்யப்பட்டார்கள். நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்குள்ளாக நெருக்கடி நிலை பிரகடனத்தை எதிர்த்து ஜனநாயக மேக்னா கார்ட்டாவாக தானே எழுதி கொண்டு வந்த தீர்மானத்தை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செயற்குழுவிலே அண்ணன் நிறைவேற்றினார்.
டிசம்பர் திங்களிலே கோவையிலே மாநில மாநாடு. ஜனவரி திங்கள் இறுதியிலே ஆட்சி கலைக்கப்பட்டது. சர்வாதிகார கொடுவாள் வீசப்பட்டது. திருமணமாகிய ஐந்து திங்களில் வாலிபத்தின் வசந்தத்தை காண வேண்டிய நாளில் மனமகிழ்வோடு காராகிரகத்துக்கு அண்ணன் அனுப்பி வைத்தார். சிறைச்சாலையில் தாக்கப்படுகிற போது கன்னத்தில் ஓங்கி முதலில் விழுந்த அறையோடு அடுத்தடுத்த அடிகள் பாய தங்க தமிழ் மகனை காப்பாற்ற தன்னையே பலியாக்கிக் கொள்ள துணிந்து பாய்ந்தான் சிங்கமறவன் சிட்டிபாபு. சிறைச்சாலையிலே இருந்து நெருக்கடி நிலை காலத்தில் பாளையங்கோட்டை சிறையிலிருந்து வாரத்துக்கு பத்து கடிதங்களில் ஒரு கடிதத்தை குடும்பத்தாருக்கும் ஒன்பது கடிதங்களை வேறு சிறைகளில் இருப்போருக்கும் எழுதி வந்தேன். அண்ணன் முரசொலி மாறன் அவர்கள் பதில் மடல் எழுதினார். சிட்டிபாபு தாக்கப்பட்டதை குறித்து எழுதினார். உயிர் அன்பு சகோதர, இன்னும் அந்த மடலை வைத்திருக்கிறேன். நேற்றைய தினம் கலைஞர் அறிவாலய திடலில் காவிரி ஆற்றங்கரையில் என் ஆருயிர் சகோதரர் மாண்புமிகு தளபதி ஸ்டாலின் அவர்கள் உரையாற்றிய போது என் கண்கள் பனித்தன, என் கண்கள் நீரை சிந்தின. ஏளனம் செய்யலாம், அழுது விடுவான், கண்ணீர் விடுவான், பரிகாசம் செய்யலாம், ஏகடியம் பேசலாம், கோழையின் கண்ணீர் அல்ல. ஆயிரம் ஈட்டிகள் பாய்ந்து வந்தாலும் இந்த கண்கள் கலங்காது. சீறி வரும் துப்பாக்கி குண்டுகள் மார்பை துளைக்கும் என்றாலும் என் கண்கள் கலங்காது. அன்புக்கு கலங்கும், பாசத்துக்கு கலங்கும், பரிவுக்கு கலங்கும், நேசத்துக்கு கலங்கும். அவரை நேற்று தளபதியிடம் கண்டேன். அந்த சொற்கள் என் நெஞ்சில் ஊடுருவி பாய்ந்தன. நான் மறக்க முடியாத நாள் நேற்றைய நாள். சிறைச்சாலையை விட்டு வெளியே வருவதற்கு முன்பு திருமணமாகி ஒரு மூன்று மாத காலத்தில் தேனருவியும் செண்பகதேவி அரியும் பொங்கி பாய்ந்து ஓடுகிற அந்த வசந்த காலத்தில் திருக்குற்றாலத்துக்கு வந்த தளபதியாரையும் அவரது துணைவியாரையும் என் இல்லத்துக்கு அழைத்து சென்று விருந்து வைத்தேன். சிறைச்சாலையை விட்டு மீண்டு வந்த பின்னர் தளபதியாரும் அவரது துணைவியாரும் கை குழந்தையாக இருந்த உதயநிதியை அழைத்து எடுத்துக்கொண்டு எங்கள் இல்லத்துக்கு வந்தனர். நன்கு நினைவிருக்கிறது. பசியால் உதயநிதி அழுகிறான். என்னை பெற்றெடுத்த தாய் மாரியம்மாள் எங்கள் தொழுவத்தில் கட்டப்பட்டிருந்த எண்ணற்ற பசுமாடுகளில் அந்த பாலை நன்கு சுட வைத்து கிண்ணத்திலே கொண்டு வந்து தளபதியாரின் துணைவியார் துர்கா அவர்களிடத்திலே தந்த நிகழ்வை அவர்கள் அண்மையிலே சொன்னபோது, என்னை அமுதூட்டி வளர்த்த என் தாய் மாரியம்மாள் உதயநிதிக்கு எங்கள் இல்லத்து பாலை கொடுத்தார். இளைஞரணிக்கு அவரே தலைவராக வர வேண்டும் என்று கூறியவர்களில் நானும் ஒருவன். பொறுப்பேற்கிற காலத்தில் முதல் முதலாக திருநெல்வேலிக்கு அழைத்து சென்றேன். வீதி எங்கும் சுவரொட்டிகள். தளபதி ஸ்டாலின் அவர்களுக்கு, இளைஞரணி தலைவருக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழக மேடைகளில் ஏளனம் செய்தனர், சுவரொட்டி ஒட்டினர். தேரடியிலே கூட்டம், நெல்லையிலே நெல்லையப்பர் ஆலயத்துக்கு அருகிலே பல்லாயிரக்கணக்கான மக்கள் கூட்டம். நான் சொன்னேன், யாரடா நீ கேட்பதற்கு? என் தலைவரின் மகனை, என் தலைவரின் வீர புதல்வனை நான் அழைத்து வருகிறேன். எட்டு குதிரைகள் பூட்டிய சாரட்டு வண்டியிலே வைத்து கொண்டு வரும் உரிமை எனக்குண்டு, எவன் கேட்பது? பத்து நிமிடத்தில் பேச்சை முடித்தேன். ஒரு மணி நேரம் பேசினார். பல்லாயிரக்கணக்கான மக்கள் கூட்டம். நிகழ்வு முடிந்து கோபாலபுரத்தில் அண்ணன் டாக்டர் கலைஞரிடத்தில் அன்பார்ந்த என்று தொடங்குகிற வேளையிலிருந்து உங்கள் குரல்தான் ஒலிக்கிறதோ என்ற விதத்தில் பல்லாயிரக்கணக்கானவர்கள் அந்த உரையிலே கட்டுண்டு கிடந்தார்கள் என்று நான் டாக்டர் கலைஞரிடத்திலே சொன்னேன். அடுத்து எண்பத்தி ஆறு இந்தி சட்டத்தை, இந்தி ஆதிக்கத்தை எதிர்க்க அரசியல் சட்டத்தை கொளுத்துகின்ற பிரகடனம் செய்த மாநாடு. அண்ணன் வீரமணியார் உடல் நலம் குறைந்திருந்த நேரம் கோயம்புத்தூரிலே மாநாடு.
அந்த மாநாட்டில் என் பக்கத்தில் அமர்ந்திருந்தார் மூன்றாவது வரிசையிலே தளபதி. பேசப் போகிறார். உணர்ச்சி பிளம்பாக அவருக்குள் ஒரு இது இருக்கிறது. அந்த பேச்சு என் வாழ்நாளில் அவர் பேசிய உரைகளிலேயே உன்னதமான உரை என்பது கோவை மாநில மாநாட்டு உரை. ஸ்பார்டா வீரர்களை பற்றி பேசினார், லியோனிடாஸ் படையை பற்றி பேசினார். அந்த கணவாயிலே கல்வெட்டிலே எழுதப்பட்டிருக்கக்கூடிய வாசகங்களை சொன்னார். செல்லுங்கள், ஸ்பார்டாவுக்கு செல்லுங்கள், இந்த பாதை வழியாக செல்லுகிறவர்களே சொல்லுங்கள், உங்கள் வீர புதல்வர்கள் தங்கள் மார்பின் மீது கேடயங்களை சுமந்தவாறு இங்கே படுத்து உறங்குகிறார்கள் என்று சொல்லுங்கள். இந்த உரை என்னை சிலிர்க்க வைத்தது. அதன் பின்னர் எண்பத்தி நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு சட்டமன்ற தேர்தல், தளபதி ஸ்டாலின் அவர்கள் சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட வேண்டும் என்று லட்சோப லட்சம் இளைஞர்களும் கழக கண்மணிகளும் விரும்புகிறார்கள். நான் தேர்தல் பணி செயலாளர். அண்ணன் டாக்டர் கலைஞருக்கு வலது பக்கத்தில் இடது பக்கத்தில் பேராசிரியர் அமர்கிற பாக்கியத்தை பெற்றவன். யாரிடமும் பேச மாட்டேன். எங்கள் தொகுதி என்ன ஆயிற்று எனக்கு தெரியாது. அவ்வளவு நம்பிக்கை தலைவர் வைத்திருந்தார். அந்த கோப்புகள் என்னிடம் தான் இருக்கும். எவரிடமும் பேச மாட்டேன். தலையை குனிந்து கொண்டே போய்விடுவேன். ஆனால் ஸ்டாலின் போட்டியிட அனுமதி இல்லை என்று தலைவர் முடிவெடுத்த போது வீடு நோக்கி சென்றேன். நூறு பேரோடு கோபாலபுரம் வீட்டுக்கு சென்றேன். அவர் விரும்பவில்லை. கட்டி இழுத்து கொண்டு வந்தோம். ஆம், கொண்டு வந்து அறிவாலய வளாகத்தில் தோள் மீது தோழர்கள் தூக்கி சுமந்து கொண்டு வர உள்ளே நுழைந்தோம். அண்ணன் பேராசிரியர் இருந்தார், டாக்டர் கலைஞர் இருந்தார். லட்சோப லட்சம் தொண்டர்களின் விருப்பம் அவர் போட்டியிட வேண்டும். பேராசிரியர் சொன்னார், அவன் வைகோ சொல்வதுதான் சரி, லட்சோப லட்சம் தோழர்களின் விருப்பம், நீங்களேன் குறுக்கிடுகிறீர்கள். அந்த தேர்தல் களத்திலே அவர் போட்டியிட்டார். சிறைச்சாலை வாழ்வை பற்றி சொன்னார்களே, அதே தளபதியார் என் இல்லத்துக்கு வந்ததை சொன்னேனே, என் மீது கொண்ட அன்பு காரணமாக நேற்று நான் எழுதிய கடிதத்தை அவர் குறிப்பிட்டார். அது உந்து சக்தியாக இருந்ததென்றார். நான் இதை அவர் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இடைக்காலத்திலே திராவிட முன்னேற்ற கழக தோழர்கள் காயப்பட்டு போனவர்கள், நெஞ்சிலே ரணத்தை கொட்டி கொண்டவர்கள். ஆனால் தலைவர் அவர்களே, நீங்கள் சொன்னீர்கள், என் ஆயுதச்சாலையில் நிறைய ஆயுதங்கள் இருக்கின்றன, ஆனால் நான் யுத்த களத்துக்கு செல்லும் போதெல்லாம் என் கரம் ஏந்தி செல்லுகின்ற போர்வாள் என் தம்பி வைகோ, வலிமை மிக்க வாய்மை உள்ள போர்வாள் என்றீர்கள். அது எங்கும் செல்லவில்லை. ஏழேழு சிங்கன் பொருள் ஏழு கடல் தாண்டி போனாலும் திரும்ப வரும் என்பதை போல திரும்ப வந்திருக்கிறான். வாழ்வு சிறிது, கண நேரத்தில் போகக்கூடியது. லட்சியங்கள் உயர்ந்தவை. லட்சியங்களுக்காக வாழ்கிறவன் நான். பெரியாரின் பெரும்படையை அண்ணாவினுடைய தம்பியர் டாக்டர் கலைஞரின் வார்ப்புகள் அவர்களை வழிநடத்தி செல்லுகின்ற தலைவன். திராவிட இயக்கத்தின் கையிருப்பு இன்றைக்கு ஒரே ஒரு கையிருப்பு, ஆருயிர் தலைவர், திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் மாண்புமிகு மானமிகு தளபதியார் மு க ஸ்டாலின் அவர்கள். இந்த கையிருப்பு திராவிட இயக்கத்தின் கையிருப்பு காக்க வேண்டிய பொறுப்பு நமக்கு உண்டு. மூலவராச்சேனை அதுவே கையிருப்பு. வெள்ளம் போல் வருகிறது பகை, சனாதன கூட்டம், இந்துத்துவ கூட்டம், ஆர் எஸ் எஸ் கூட்டம். எந்த பாசிஸ்டும் அதிகாரத்தை இழக்க விரும்ப மாட்டான். எந்த அக்கிரமத்தையும் செய்வான், மாக்கியவல்லி சொன்னதை போல. எந்த படுபாதகத்தையும் செய்வான் பாசிஸ்ட், செய்யக்கூடும். அதை தகர்க்கின்ற வல்லமை கொண்ட படைக்கு தலைமை தாங்குகின்ற ஒரு தலைவருக்கு இங்கே பிறந்த நாள் விழா. உரையை விட்டு போகக்கூடாது வாள் என்றீர்களே கவி பேரரசர்களே, இந்த வாள் உரைக்குள் செல்லாது, யுத்த களத்திலேயே நிற்கும். திராவிட இயக்கத்தை காக்கும் யுத்த களத்திலேயே நிற்கும். திராவிட இயக்கத்தின் கையிருப்பை பாதுகாக்கின்ற அரணாக யுத்த களத்திலே நிற்கும்.
திருத்தக்க தேவர் சீவக சிந்தாமணியிலே சொன்னார், கட்டியங்காரன் சூழ்ச்சியால் மன்னன் கொல்லப்பட்டான், விசையை தப்பிச் சென்றாள். மகன் பிறந்தான் ஜீவகன். அவனுடைய படையிலே ஒரு தளபதி, அவன் பெயர் சலபதி. கட்டியங்காரனோடு போர். எதிரிகளின் வேல்கள் பாய்ந்து வருகின்றன, வேல்கள் பாய்கின்றன, உடலெங்கும் வேல்கள் பாய்கின்றன. கையிலே வாள். எதிரி படையின் வேளங்களை, யானைகளின் மத்தகங்களை வெட்டியதால் வளைந்து போன வாள், வாள் வளைந்து விட்டது. வேல் பாய்ந்திருக்கிறது. வேலை பிடுங்குகிறான், ரத்தம் கொட்டுகிறது. வளைந்து போனை வாளை நிமிர்த்துவதற்கு அங்கு வேறு வலைப்பாறைகள் இல்லை. அந்த வேல் வாய்ந்த புண்ணுக்குள்ளே வாளை சொருகிறான், வளைந்த வாளை நிமிர்த்துகிறான் மார்பு எலும்புகளிலே. காண்கிற பகைவர் படை யானைகளோடு ஓடுகிறது. திருத்தக்கத்தேவர் எழுதினார், அத்தகைய வாளாகத்தான் வைகோ இருப்பான் திராவிட இயக்கத்துக்கு. இது இரண்டாயிரத்தி பத்தொன்பது அறுபத்தி ஆறாவது அகவை, இரண்டாயிரத்தி இருபது அறுபத்தி ஏழாவது அகவை. விழா கொண்டாட மாட்டார் தளபதி ஸ்டாலின், அனுமதிக்க மாட்டார். திருமா தம்பி திருமாவேலனுக்கு சொல்லுகிறேன், விழா அமையுங்கள். இது பிப்ரவரி இருபத்தி ஐந்து, மூன்று நாள் கழித்து உதயமாகிறது தலைவரின் பிறந்த நாள். அதுபோல பிப்ரவரி இறுதி வாரத்தில் விழா அமையுங்கள். அழைப்பு வராதா இந்த விழாவுக்கென்று அகில இந்திய தலைவர்கள் காத்து கிடப்பார்கள், வருவார்கள், வாழ்த்துவார்கள். நூறாண்டு கடந்து வாழுக தளபதி ஸ்டாலின். யான் வாழும் நாளும் பன்னெண்டு வாழியவே என்பதை போல லட்சோப லட்சம் உடன்பிறப்புகளின் தலைவன் நீ. வாழிய பல்லாண்டு. இந்த தமிழகத்தை நாடாளும் தலைவனாக வாழிய பல்லாண்டு. வணக்கம்.